அப்படிலாம் விஜய் விஜய் சார் வந்து பயப்படுறதுக்கு வேலையே இல்லைங்க. ஒட்டுமொத்த தமிழர்களும் தமிழ்நாடு அது பக்கம் இருக்குது, ஒன்றும் பண்ணிக்க முடியாது. எந்த சட்ட ரீதியாக இது பண்ணாலும் பூரா பேர் ஆறு கோடி பேரா, எத்தனை கோடி தமிழ்நாட்டில்? ஏழு கோடி பேரும் தீக்குளிக்கிற அளவுக்கு ரெடியாக இருக்கும். நானும் ஒரு ஆள் இல்லை. நானும் விஜய்க்கு ஒரு ஆபத்துனா நான் ஒரு நானும் அதுக்காக முழுசாக இறங்குவேன் களத்து. நான் ஒரு சாது சன்னியாசி தான், சாது, நான் ஒரு சிவனடியார். நானே சரி, விஜய்க்கு ஒரு ஆபத்துனா நானே இறங்குவேன், என்ன வேணாலும் செய்வேன். அதாவது நல்லதுக்காக, கெடுதி செய்ய மாட்டேன். விஜய்க்கு ஒரு ஆபத்துனா அதுக்கு என்ன மக்கள் என்ன சொல்றாங்களோ அந்த ப- பத்தோட பதினொன்று நானும் சேர்த்து நல்லதுக்காக நான் பாடுபடுவேன்.
விஜயோட எந்த செயல்பாட பார்த்து நீங்க அவருக்கு ஓட்டு போட முன் வந்தீங்க?
அ, மனிதாபிமானம், மனிதாபிமானம், நல்ல சிந்தனை. அதாவது மக்களுக்கு நான் வந்து பணம் சம்பாதிச்சா வரல, எனக்கு பணத்தை பார்த்துட்டு நான் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து அவர்கள் உண்மை இயற்கையாகவே அவருக்குள் உள்ள பொறுப்புணர்ச்சிகள் அவர் கண்ணை பார்த்தாலே தெரியுங்க. நாங்கள் சிவனடியார். அப்புறம் அவர் பேச்சில் ஒரு மனுஷனை ப- இப்ப நான் பேசுகிற பேச்சு என்னுடைய என்னுடைய நடைமுறையை ஏறக்குறைய நீங்கள் கழிச்சிருக்கீங்கல்ல, அதே மாதிரி தான் அவருடைய இது வந்து மக்கள் லவ் பண்ணிட்டாங்க மொத்தத்தில். அது உண்மையான காதல் தான். அவர் மறைமுகமாக ஏமாத்துறதுக்காக அந்த அரசியலுக்கு வரல, உண்மையானவே மக்களை காதலிக்கிறாரு. அதனால அவர் மக்களை மக்கள் அவரை காதலி காதலிக்கிறார். இல்லை இந்த.